தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்ம கனவுகள் எதுவும் நடக்காததுக்கு காரணம் நம்ம வாய் தான். சொந்தமா வீடு கார் வாங்க போறியா, பிசினஸ் பிளான் இருக்கா, வெளிநாடு போகணுன்ற ஐடியால ஏதாவது இருக்கியா, கோல்டு ஜுவல் வாங்கணுன்ற ஆசை இருக்கா, இப்படி நீ எது பண்ணணும்னு நினைச்சாலும் முதல்ல பண்ண வேண்டியது ஷட் your mouth. அதாவது உன் திருவாயை கொஞ்சம் மூடுன்னு சொல்றாங்க. என்னடா இது புது கதையா இருக்குன்னு பார்த்தா கடைசியில இவங்க சொல்ற மாதிரி தான் அமையுது. சில விஷயங்கள் யாருக்கும் தெரியாம ஸ்டார்ட் பண்ணா நல்லபடியா முடியுது. அதே இதெல்லாம் பண்ண போறேன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அக்கம் பக்கத்துல எல்லாம் சொன்னா நடக்க மாட்டேங்குது. ஒன்னும் நடக்காம புஷ்ஷுன்னு போயிடுது, இல்லைன்னா தள்ளி போயிடுது. இதை விட கொடுமை என்னன்னா, என்னடா நடக்க வேண்டியதெல்லாம் நடக்காம போயிடுச்சுன்னு ஆல்ரெடி நம்ம கஷ்டத்துல இருப்போம். அப்பதான் சில பேர் என்னடி வாங்குறதா சொன்னியே, பண்றதா சொன்னியே, செய்யலையா வாங்கலையான்றது. இல்லப்பான்னு சொன்னா நீ தானே சொல்லிட்டு தெரிஞ்சா அதான் கேட்டேன்னு கிண்டல் நக்கலமா கேட்பாங்க. ஏன்னா நம்ம யாருக்கிட்ட சொல்றோம் என்ன சொல்றோம்னு இருக்கு. நம்மளை சுத்தி நல்ல பீப்புள் மட்டும் இருக்க மாட்டாங்க, கூட்டத்துல ஒரு கருப்பாடு உண்டுன்ற மாதிரி ராங் பீப்புளும் இருப்பாங்க. ஸோ எது பண்ணாலும் சைலண்டா பண்ணிடணும். என்னோட மருமகன்ட்ட இருந்து எனக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் வந்திருந்துச்சா, நானும் அவனுக்கு பைக் தான் பார்த்தேன். லாஸ்ட் வீக்ல வீடியோல சொல்லியிருப்பேன். அவனும் பைக் மாதிரி ஒரு கிளாக் வாங்கி கொடுத்திருந்தானா, பார்த்ததும் செம்ம ஹாப்பி ஆயிட்டேன்.